வேத மந்திரங்கள். ஓம் குருர் பிரம்மா குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ. குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குருவே பிரம்மன், குருவே விஷ்ணு, குருவே மகேஸ்வரன், குருவே பரம்பொருள். அந்த குருவிற்கு நமஸ்காரம். ஓம் சகனாபவது சகனோ புனக்து சக வீர்யம் கரவாவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவகை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம். குரு சிஷ்யர்களாகிய எங்களை இருவரையும் சேர்த்து பிரம்மம் காப்பாற்றட்டும், சேர்த்து போஷிக்கட்டும். இருவரும் சேர்ந்து வீரியத்துடன் உழைப்போமாக. எங்கள் அத்தியனம் ஒளி பொருந்தியது ஆக வேண்டும். நாங்கள் ஒருவரையொருவர் பகைத்து கொள்ளாமல் இருக்க வேண்டும். ஓம். மூவுலகிலும் அமைதி நிலவுக. அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தம் கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம். பொய்மையிலிருந்து வாய்மைக்கு என்னை அழைத்துச் செல்வாயாக. அறியாமை இருளிலிருந்து அறிவொளிக்கு என்னை அழைத்துச் செல்வாயாக. மரணத்திலிருந்து மரணமிலா பெருநிலைக்கு என்னை அழைத்துச் செல்வாயாக. ஓம் தேஜோசி தேஜோ மயி தேஹி. வீரியம் அசி வீரியம் மயி தேஹி. பலமசி பலம் மயி தேஹி. ஓஜோசி ஓஜோ மயி தேஹி. மன்யுரசி மன்யும் மயி தேஹி. சகோசி சகோ மயி தேஹி. ஓம். இறைவா, நீ எல்லையற்ற ஆற்றல், எனக்கு ஆற்றலை கொடு. நீ எல்லையற்ற வீரியம், எனக்கு வீரியத்தை கொடு. நீ எல்லையற்ற வலிமை, எனக்கு வலிமையை கொடு. நீ எல்லையற்ற ஊக்கம், எனக்கு ஊக்கத்தை கொடு. நீ எல்லையற்ற வீரம், எனக்கு வீரத்தை கொடு. நீ எல்லையற்ற உறுதி, எனக்கு உறுதியை கொடு. ஓம் சர்வே பவந்து சுகினஹ. சர்வே சந்து நிராமயா. சர்வே பத்ராணி பஷ்யந்து. மா கஷ்சித் துக்க பாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
எவ்வுயிரும் இன்புற்று இருக்கட்டும். எவ்வுயிரும் ஆனந்தம் பெறட்டும். எவ்வுயிர்க்கும் அமைதி நிலவட்டும். எத்திசை உயிர்களும் இவற்றை பெறட்டும். இந்த பிரபஞ்சத்தை படைத்த
இந்த பிரபஞ்சத்தை படைத்த
கடவுளின் பெருமையை தியானிக்கிறேன்.
கடவுளின் பெருமையை தியானிக்கிறேன்.
அவர் என் சிந்தையை
அவர் என் சிந்தையை
ஒளிரச் செய்யட்டும்.
ஒளிரச் செய்யட்டும்.
எஸ்.